Hi friends, welcome to Samsasi channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மணத்தக்காளி கீரை தான் நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். எப்படி ஃப்ரை பண்ணுறோன்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு வடைச்சட்டி வச்சுக்கிட்டேன். அதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். எனக்கு கொஞ்சம் கடலை பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வரமிளகாவும் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். அதோட கொஞ்சம் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிட்டோம். வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து வதங்கட்டும். பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கீரையை வந்து கட் பண்ணி வச்சுருங்கிறத இதோட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கீரை வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை வந்து ஒரு கொஞ்சமாக வதங்கிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கீரை வதங்கிச்சான்னு டேஸ்ட் பார்த்துக்கலாம். உப்பு உப்பு பார்க்குறது. கீரை ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. நம்ம தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது மணத்தக்காளி கீரை நம்ம எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்றதை பார்த்துட்டோம். நீங்களும் ஒரு டைம் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சீக்கிரமாக ஒரு டூ மினிட்ஸில் செய்யணும், இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.